நண்பர்களை பார்த்தீங்கன்னா இந்த காய்களை நம்ம மேலே துடைச்சிடலாம். ஏன்னா இது பாருங்கள் மண் இருக்கும். அந்த தண்ணி கட்டுறாங்க இல்லையா, வயலுக்கு பாய்ச்சும் போது அந்த மண் ஊட்டிகிட்டு இருக்கும். ஒரு சில இதில் அந்த அந்த காய்களின் மேல், இந்த பழத்தின் மேலே வெள்ளை கலரில் ஒரு மாவு மாதிரி படிந்திருக்கும். இப்படியே கூட சாப்பிட்லாம், தேவைப்பட துடைச்சிக்கலாம். இது வந்து சுக்காங்காய் மிதக்கங்காயின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நான் மிதக்கங்காய் பழம் பழத்தை தான் நம்ம சாப்பிட போகிறோங்க. பாருங்கள், அற்புதமான டேஸ்ட்டு, சுவைன்னு சொல்லலாம். தொடர்ந்து நம்ம காணொலியை பாருங்கள், எப்படி மிதுக்கங்காய் சுக்காங்காய் பறிக்கிறேன்னு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இதுக்கு போன்ற இயற்கை சார்ந்த காணொலிகளை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கோம். இந்த பழத்தில் பாருங்கள், விதைகள் பாருங்களேன், அது எப்படி இருக்குன்னு. இந்த சுவையை நீங்கள் ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. அற்புதமான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு கனி மிதுக்கம்பழம். சுக்காங்காய், மிதுக்கங்காய், மிதுக்கம்பழம். அது விதைகளை பாருங்களேன், அருமையான சுவை. தொடர்ந்து காணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். சுக்காங்காய் எப்படி பறிக்கிறதுன்னு பாருங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம். பார்த்தீங்கன்னா இது சுக்காம்பழம், சுக்காம்பழம்னு சொல்லுவாங்க, மிதுக்கங்காயின்னு சொல்லுவாங்க. வயலுக்கு வந்தால் அதில் செடியெலாம் அந்த வெயிலின் தாக்கத்தால் பாதிப்படைந்து இருக்கிறது. காய்கள் தான் உள்ளது, பழம் இல்லை. இந்த பழம் இங்கே ஒன்று இருக்குது, இது காய் தான்.
நல்ல ஒரு அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மிதுக்காங்காய். இது பசி எடுக்கலை அப்படிங்கிறவங்களாம் அந்த காயை உப்புக்கண்டத்தில் ஊற போட்டு வெயிலில் காய வைத்து வத்தலாக எடுத்து பயன்படுத்தும் பொழுது நன்றாக பசி எடுக்கக்கூடியது, ஜீரணத்தை தூண்டக்கூடியது. அஜீரணம் ஏற்படும் பொழுது அடிக்கடி இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. இந்த சோக்காம் காயை வத்தலாக செய்து நாம் பயன்படுத்தலாம். பாருங்கள், சோக்காங்காய், மிதுக்கங்காய், சோக்காங்காய், மிதுக்கங்காய். பாருங்க, நல்ல பெரிய பழமாக கிடச்சிச்சு. சோக்காங்காய், மிதுக்கங்காய். நல்ல காயாக தான் இருக்குது பழம். ஒரு அற்புதமான ஒரு அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த காட்டு வேலைக்கு, விவசாய கூலி வேலைக்கு வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மதிய வேலை உணவுலாம் எடுத்து தர மாட்டாங்க. இப்போ தான் எடுத்துகிட்டு போகிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மிதுக்கங்காய்களை தான் மதிய வேலை உணவாக அவங்க எடுத்துக்குவாங்க. அதாவது இது நொறுக்கு தீனியாகவும் பயன்படும், மதிய உணவாகவும் பயன்படக்கூடியது. நீரோட்டம் சரியாக இல்லாதனால அந்த செடி காய்கள். இந்த மிதுக்கங்காய்கள் பார்த்தீங்கன்னா கடையில் நம்ம விற்பனைக்கு கிடைக்காது. ரசாயனம் உரங்கள் போடப்படாத களைக்கொல்லிகள், அதாவது களைக்கொல்லிகள் அடிக்கப்படாத வயல்களில் தான் இது முளைக்கும். முன்பெல்லாம் கடலைக்காடு எல்லா காடுலையும் இருக்கா பரவலாக காணப்பட்டது தான். இப்போ தான் அதெல்லாம் ரொம்ப அரிதாக மாறிவிட்டது. நல்ல ஒரு அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பாரம்பரிய காய் சொக்காங்காய், மிதுக்கங்காய். ஆரோக்கியம் என்பது நமக்கு எளிமையாக கிடைப்பதில்லை. இறைவன் கொடுத்த ஆரோக்கியத்தை நம்ம கண் கண்ணிற்கு கண்ட உணவுகள்லாம் சாப்பிட்டு உடலை கெடுத்துக்கொண்டோம்.
சோளக்காடுங்கனால கம்மியாக தான் இருக்குது. இதே கடலக்காடுன்னா அதிகமாக கிடைக்கும். இது வளர்ச்சியும் பழமும் பெருசாக இருக்கும். நன்றாக பசி எடுக்க உடலுக்கு உரமூட்டக்கூடிய கனிகள் இதுவும் ஒன்று. பாருங்கள், இதில் சின்ன கோழி குண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். சுக்காங்காய், மிதுக்கங்காய் நன்றாக பசி எடுக்கிறதுக்கு இது பயன்படக்கூடிய கனி தான். நல்லா பசி எடுக்கணுமா இதை சாப்பிட்லாம். வயிற்று புண்ணுக்காக இதை சாப்பிட்லாம். வயிற்று புண்ணு இருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த கனிகளை எடுத்துக் கொள்ளும்போது நல்லா பசி எடுக்கும், வயிற்று புண்ணுக்கும் நல்ல தீர்வாக இருக்கும். ஆரோக்கியம் என்பது சாதாரணமாக கிடைப்பதில்லை. நமக்கு விடுமுறை கிடைக்கும்போதோ அல்லது காலம் டைம் கிடைக்கும்போது இது போன்ற ஒரு இயற்கை சார்ந்த ஒரு விவசாய நிலைகளை தேடும் பொழுது நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முதல்ல எளிமையாக கிடைக்கிறதா இருந்துச்சு. களைக்கொல்லிகள் அந்த இந்த மாதிரி ரசாயனங்கள் வந்த பிற்பாடு அதெல்லாம் அழு அழியும் தருவாயில் உள்ளது. நன்றாக பசி எடுக்க வயிற்று புண்ணிற்கு இந்த தொப்பை உழுவாமல் இருக்கிறதுக்கு இது பயன்படக்கூடியது தான். தொப்பைக்கும் நல்லா பயன்படக்கூடியது தான். அதிகமாக கிடைப்பதில் இதெல்லாம் கடையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கனிகள்லாம் கடையில் கிடைக்காது. சுக்காங்காய், மிதுக்கங்காய். முதல்ல மிதுக்கங்காய் வத்தலை நிறைய கடையில் கடைக்கு சே விற்பனைக்கு இருந்தது. இப்போலாம் இல்லை. மிதுக்கங்காய் வத்தல் எப்படின்னா காய்களை அரிந்து அது உப்பு தண்ணியில் ஊற போட்டு அதை அரிந்து காய்களை அரிந்து உப்பு தண்ணியில் ஊற போட்டு வெயிலில் காய வைத்து பத்திரப்படுத்தி வைத்து கொள்வார்கள். அதுக்கு நம்ம உணவிற்கு துணை உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்ல ஆரோக்கியம் மிகுந்த ஒரு இதாக அமையும். இதுதான் சுக்காங்காய், மிதுக்காங்காய். பாருங்கள் எவ்வளோ பெரிய பழம் இருக்குன்னு. மிதுக்கன் பழம். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில் மருந்துன்னு சொல்கிறாங்க. புத்தி உள்ளவனுக்கு புழக்கடையில் மருந்து.
சித்தர்கள் வகுத்தது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் என்றாலும் அத்தனைக்கும் மருத்துவ தீர்வு, அதாவது மூலிகைகளால் தீர்வு உண்டு. மூலிகைகள் என்பது என்ன? இயற்கையாக விளைந்த தாவரங்களே மூலிகைகள் எனப்படுகிறது. மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப இன்றைக்கி வியாபார ரீதியாக நிறைய மூலிகைகளை நடவு செய்கிறார்கள். ஆனாலும் இயற்கையாக விளைந்த இது போன்ற தாவர பழங்கள் காய்களில் உள்ள ச மருத்துவ குணங்கள் அதில் எந்த அளவுக்கு இருக்கும் என்று தெரியாது. ஆனால் இதில் தான் இது போன்ற இந்த இயற்கை சார்ந்த கனிகள் பார்த்திங்கன்னா நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. முன்பெல்லாம் கடலைக்காடு, சோளக்காடு, இந்த மாட்டுக்கு போடுவாங்களே செஞ்சோளம், இது போன்ற வயல்வெளிகளில் பார்த்திங்கன்னா அதிகமாக காணப்படும். இந்த கழனின்னு சொல்லுவாங்களா, காட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க விவசாயி தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ தான் உணவு எடுத்துகிட்டு போகிறோம், இப்போ தான் வேலைக்கு போகும்போது உணவு எடுத்துகிட்டு போயிடுறோம், நேரத்துக்கு சாப்பிட்ணும். அன்றைய காலகட்டத்தில் பசி எடுத்தால் சாப்பிடுவாங்க, இப்போ நேரத்துக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் என்னமோ கண்ணுக்கு தெரியாத வியாதிகள் ஊட்டச்சத்து இன்னுமே ஏற்படுகிறது என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த வயலே மூக்கிரட்டை இருக்குது பாருங்கள். இதுதான் மூக்கிரட்டை. மூக்கிரட்டை பாருங்கள், மூக்கிரட்டை எவ்வளோ கொடி இருக்குது பாருங்கள். மூக்கிரட்டை கொடி அங்கே ஒரு கொடி இருக்குது, அதில் போய் பார்ப்போம். சுக்காங்காய் எவ்வளோ எல்லாம் சோளம் அறுவடை ஆனதுனால நீர் பாய்ச்சல் விட்டுருவாங்க இல்லையா, அதனால் க எல்லாம் செடி நல்லா படர்ந்து வளரக்கூடியது தான். நீரோட்டம் கம்மியாக இருக்கிறனால பக்கத்தில் ஒரு ஓடை இருக்கிறது. இது போன்ற கனிகள் காய்கள் பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த கனிகள் விற்பனைக்கு கிடைக்காது. நாம் தேடி போய் தான் எடுத்தாகணும். ஆரோக்கியம் என்பது இளமையில் பணத்தை ஆரோக்கியத்தை இழந்து பணத்தை தேடுறோம். முதமையில் அந்த பணத்தை அழித்து ஆரோக்கியத்தை விலைக்கு வாங்க பார்க்குறோம். இளமையில் கல் என்று முன்னோர்கள் சொன்னார்கள். இதை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். சுக்காங்காய், மிதுக்காங்காய், இதே நீரோ விவசாயி தண்ணி கட்டியிருந்தாங்கன்னா ஓடை தண்ணியை பாருங்கள். இதுதான் ஓடை. ஒரு சிற்றாறு போல் உள்ளது.
பார்ப்போம். இது நமக்கு தேவையான காய்கள். இந்த சுக்காம்பழம் பார்த்திங்கன்னா செடியிலே இருக்கும்போதே பறி செடியில் காயாக இருந்து பழமாக வந்துமே பறிக்கணும். அதுதான் நல்ல சுவையாக இருக்கும். சில விவசாயிகள் ஆடு மாடுகள் கால் வைத்து அந்த காய்கள் வந்து விட்டால் அதை பறிக்கக்கூடாது, சுவை கம்மியாக தான் இருக்கும். அந்த செடியிலே பழுக்குது பாருங்கள், அந்த கனிகளை நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஒரு அற்புதமான ஒரு இயற்கையான சுவையூட்டியாக சுவையாக உள்ள இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சுக்காங்காயானது அற்புத மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து போச்சு. இது நல்லா பழமாக இருக்கிறது. இதெல்லாம் ஏன்னா செடியில் வந்து போச்சுன்னா அந்த வெயிலில் வெம்புன மாதிரி பழுத்துரும், அது சுவையாக இருக்காது. இது பார்ப்போம், இது காயாக இருக்குது. நம்ம காணொலி போடலாம், எல்லாமே விழிப்புணர்வுக்காக தான் போடுறோம். இதில் எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இது பாருங்கள், செங்காயம் செங்காயாக உள்ளது பாருங்கள், செங்காயாக உள்ளது. இந்த இது செங்காயாக உள்ளது. சுக்கங்காய், மிதுக்கங்காய். நாம் இன்றைக்கி பறிக்கிறதெல்லாம் மிதுக்கன் பழத்தை பறிக்கிறோம். மிதுக்கன் பழம். தண்ணி பாய்ச்சிருந்தால் செடி அருமையாக இருக்கும். தண்ணி பாய்ச்சாதனால இது இதிலே ப பணம் வருது. கிலோ எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க அவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்கன்னா விவசாயிகள் தண்ணி பாய்ச்சி விடுவார்கள். ஆனால் இதில் ஒரு வித்தியா விசித்திரம் என்னவென்றால், விவரம் தெரிந்த விவசாயிகளை இதை பயன்படுத்துவதில்லை. விவரம் தெரிந்த விவசாயிகளை இந்த கனிகளை பயன்படுத்துவதில்லை. சுக்காங்காய், மிதுக்கங்காய், சுக்காம்பழம், மிதுக்கன் பழம் செங்காவாக இருக்கிறது. ஏன்னா தண்ணி ஓட்டம் இருந்தால் நல்லா காய் பெருத்திருக்கும். தண்ணி ஓட்டம் இல்லை, பெருக்கலை. இந்த காணொலி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஒரு விழிப்புணர்வுக்காக தான் போடுறோம். தண்ணி ஓட்டம் இல்லாதனால செடியெல்லாம் பார்த்திங்கன்னா முடிவுறும் தருவாயில் உள்ளது. இந்த சுக்காங்காயின் மலர்கள் பாருங்கள், ஒரு இந்த சுக்காம்பழம் மிதுக்கன் பழத்தை பயன்படுத்தும்போது சர்க்கரைக்கு சுகருக்கு நல்லது, மதுமேகம் என்று சொல்லக்கூடிய சுகருக்கு நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா குளிர்ச்சி ஊட்டக்கூடியது. இது உடலுக்கு தேவையான இந்த சூடாக இருக்குது. இன்றைய கால சூழலில் பார்த்திங்கன்னா மன இறுக்கம் அதிகமாக உள்ளது, டென்ஷன். இந்த டென்ஷனை போகக்கூடியதில் இந்த சுக்காங்காய், மிதுக்கங்காய், வத்தல், சுக்காம்பழம், மிதுக்கம்பழம் அப்படி நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம். காய்கள் அதிகமாக கிடைக்கிது என்றால் வத்தல், கனிகள் அதிகமாக கிடைக்கிறதால் அப்படியே எடுத்துக்கலாம். விதைகளோடு உணலாம். அந்தளவுக்கு ஒரு விதைகளும் ஒரு நம் வாழ்வியலை விருட்சமாக்கும் கனிகள். விதைகளும் நம்ம வாழ்வியலை கனிகள். இது தண்ணி பாய்ச்சிருந்தாங்கன்னா நமக்கு அதிகமான பழங்கள் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா வெம்பி போச்சுன்னு சொல்லலாம். வெயிலில் வெம்பி போச்சு, இதை சாப்பிட முடியாது. பார்த்தீங்களா, கத கதன்னு ஆயிடுச்சு. இதை நம்ம பயன்படுத்த முடியாது. இதே என்ன என்னென்னா தண்ணி பாய்ச்சி தானாக பழத்து செடியிலே இருந்து பழுத்து கீழே கொட்டி இருந்தால் அடுத்த போகத்துக்கு விதை பெருக்கத்திற்கு பயன்படும். அதை பார்த்தீங்கன்னா நடக்கும்போது விவசாயிகள் நடக்கும்போதோ ஆடு மாடுகள் நடக்கும்போதோ கட் பண்ணி கீழே வந்துருச்சு ஆடுது. அது விதை முளைப்பதற்கு முளைப்பு திருமணம் அற்றதாக தான் இருக்கும். செடியிலே இருந்து பழுத்து அது பறிக்காமல் விட்டு விட்டால் அது அடுத்த போகத்துக்கு விதை பயிர் பெருக்கத்திற்கு மீண்டும் முளைப்பு திறனுக்கு அது பயன்படக்கூடியதாக இருக்கும். தண்ணி இல்லாதெல்லாம் ஒரு லேசாக துளிர் எடுக்கிறது, ஆனால் தண்ணீர் இல்லை. ஓரளவுக்கு பழம் கிடைத்தது. நன்றி நண்பர்களே. இது போன்ற இயற்கையான கனிகளை உண்டு நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களும் நண்பர்களும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அன்றைய நமது முன் மூதாதையர்கள் இது நொறுக்கு தீனிகளாகவோ இல்லை காடுகளில் வயல்களில் கலைஞர்களுக்கு வேலைக்கு போகும்போது பசியார இடை மதிய வேலை உணவாகவோ பயன்படுத்தி வந்தனர். ஒரு அற்புத குணம் வாய்ந்த ஒரு கனி சுக்காம்பழம், மிதுக்கங்காய். மிதுக்கங்காய் வற்றல் போடலாம், சுக்காம்பழத்தை நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அற்புத மருத்துவ குணம் வாய்ந்தது இது. நீ எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும் கடையில் இது கிடைக்காது, விற்பனைக்கு வராது. நீங்களே தேடி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பாருங்கள், இது போன்ற கனிகள் உங்களுக்கு கிடைச்சா தின்னு பாருங்கள். அற்புதமான சுவையை ஊட்டி, அற்புதமான சுவை. உச்சி முதல் உள்ளங்கால் வரை அனைத்து வியாதிகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புத கனி இந்த சுக்காங்காய் மிதுக்கங்காய். நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து கண்டதற்கு, காணொலியை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மிகவும் பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மீண்டும் இந்த இது போன்ற காணொலியில் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். களத்திலிருந்தே நாங்கள் எடுத்து போடுறோம். இந்த காணொலி அனைத்தும் களத்திலிருந்தே எடுத்து போடுறோம். நம்ம தண்ணி இல்லை. நன்றி நண்பர்களே.